அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் பன்னிரெண்டுக்கு பிறகு கிரகநிலையின் மாற்றத்தால் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, எப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல பல மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கல்கள் எவ்வளவு இருந்தாலுமே குறையாத வருமானத்தை பெற்றுத்தரும் உங்களுக்கு இந்த காலகட்டம் மனதிற்குரிய விஷயங்கள் நடைபெறக்கூடியதாகும். குழந்தைகளுடைய விஷயத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ரியல் எஸ்டேட், அரசு ஒப்பந்தங்கள் மூலம் ஷேர் மார்க்கெட்டில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். பொதுவாக விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா சுகஸ்தானத்தில் சனி ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, லாபஸ்தானத்தில் சூரியன், விரயஸ்தானத்தில் செவ்வாய் புதன் என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகக்கூடியதாகும். எந்த ஒரு வேலையிலுமே எதிர்பார்த்த ஆதாயம் கிடைச்சிருக்கு. உங்களுடன் பக்கபலமாக ஒருவர் இருந்து தேவையான உதவிகளை செய்வாங்க. நண்பர்கள் மூலம் புதிய வசதிகளை கிடைக்க பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறக்கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பாங்க. புதிய பொறுப்புகளும் இதனால் வருமானமும் உங்களுக்கு இருக்கு. அலுவலகத்தில் எதிர்ப்புகள் அகலக்கூடியதாகவும் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடியதாகும். பூமி மூலம் உங்களுக்கு லாபம் கிடைச்சிருக்கு. சகோதரர்களால் நன்மை உண்டாகக்கூடியதாக இருக்கு. பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலம் உங்களுடைய காரிய வெற்றிகள் உண்டாகும். கலைத்துறையில் எதையுமே சாதகமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். அரசியல்வாதிகளுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாகும். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை மூலம் ஆதாயம் கிடைக்க பெறக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உறவினர்கள், நண்பர்கள் மூலம் தக்க தருணத்தில் உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பிள்ளைகளுடைய வழியில எதிர்பார்த்த நன்மைகள் உங்களுக்கு உண்டாகலாம். அவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. செலவுகள் ஏற்படும். பயண சுகம் ஏற்படக்கூடியதாகவும் புதிய வாய்ப்புகள் கிடைப்பது உங்களுக்கு தாமதப்படக்கூடியதாகவும் இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அனைத்து வசதிகளும் அதிகரித்து ஆனந்தம் பெருகும். வீட்டில் ஏற்படக்கூடிய புதிய வசதிகள் மூலம் உங்களுக்கு மனம் மகிழக்கூடியதாக இருக்குது. பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவைகளை நீங்கள் வாங்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் கேளிக்கை விருந்துகள் மற்றும் பெண்களின் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவும் நல்ல ஒரு பணியாளர்களின் தொடர்புகள் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் அடையக்கூடியதாக இருக்குது. எப்பொழுதுமே மனதில் ஏற்படக்கூடிய தெய்வ சிந்தனையினால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். சோதனைகள் அனைத்துமே சாதனையாக மாறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பெரிய இடத்து பெண் உங்களுக்கு மனைவியாக அமையக்கூடிய வகையில் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலத்தில் இனிய பணியாளர்களின் நட்பு அன்பு உங்களுக்கு கிடைக்கலாம். மனதில் தெய்வ பக்தி கூடும். நினைத்ததை நினைத்தபடி சாதிக்கக்கூடிய ஒரு திறன் அதிகரிக்கும். நல்ல ஆரோக்கியமும் புது தெம்பும் புத்தொழிவும் உங்களுக்கு ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் பணக்கார மனைவி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. நிறை உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையிலும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் உங்களுக்கு தேவையான பண உதவிகள் கிடைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த வெற்றி உங்களுக்கு கிடைப்பதில் தாமதமும் ஏற்படலாம். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். முன்னேற்றம் உண்டாகும். உங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் பேசியவர்கள் உங்களிடம் சரணடைந்து வரக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லப்படுது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் உண்டாகக்கூடியதாக இருக்கு. எதிர்பார்த்த வெற்றி கிடைப்பதில் உங்களுக்கு தாமதம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் பண வரத்து இருக்கு. புதிய நண்பர்கள் சேர்க்கை ஏற்படலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. எதிர்ப்புகள் நீங்கக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு தரும். செல்வத்திற்கு அதிபதியான அலைமகளே உங்களை பார்த்து சிரித்தாலும் நீங்கள் மகிழ மாட்டீங்க. தன வரவாய் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கக்கூடியதாகும். விவசாயிகளுக்கு விளைச்சல் அதிகரித்து ஓரளவு லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. பெண்கள் தங்களுடைய சேமிப்பை வைத்து புதிய ஆபரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவாங்க அப்படின்னே சொல்லலாம். பங்கு சந்தை மற்றும் போட்டி பந்தயங்களில் ஈடுபட்டு இருப்பது இழப்பை தவிர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சில இடங்களில் உங்களுக்கு சாதகமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் தான் கிரக நிலைகள் இருக்குது. வெற்றிகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். வேலையில் சிக்கல் இருக்கும். சில இடங்களில் உழைப்பு அதிகமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு தாமதமாகும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து பண இருப்பு உங்களுக்கு உயரலாம். புதிய முயற்சிகளில் விரும்பி நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த மனக்குழப்பம் நீங்கி உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி கொண்டாட்டம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. உத்தியோக ரீதியாக பார்த்தா உங்களுடைய வேலைகளில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க அதிக வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படலாம். உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்கு சரியான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லப்படுது.
குடும்பத்தில் இருந்த சிரமங்கள் குறையக்கூடியதாகும். பிள்ளைகளால் பெருமையும் மகிழ்ச்சியும் உண்டாக்கக்கூடியதாகவும் இருக்குது. பெரியோர்களுடைய ஆசை கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்கான பணவரவு அதிகரிக்க நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் அடுத்தடுத்த வாய்ப்புகள் கிடைத்து ஆனந்தம் அடையலாம். புதிய முதலீடுகளில் திட்டம் போட்டு நீங்கள் இறங்கலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நன்மையும் கலந்த ஒரு பலன்களை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ராகு நான்கில் இருப்பதால் தொழிலில் எதிர்பாராத முன்னேற்றத்தை கிடைத்து லாபம் பெருகும். வியாபார விஷயத்தில் கவனக்குறைவாக நீங்கள் செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளை நீங்கள் எச்சரிக்கையாக செய்ய வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. தொழிலில் நல்ல ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும். இந்த காலகட்டம் முழுவதுமே அதிர்ஷ்டம் நிறைந்தும் மின்சாரம் மற்றும் அரசாங்க தொடர்பாக ஏதேனும் பிரச்சனைகள் வாரத்தின் தொடக்கத்தில் தீர்க்கப்படும். நீண்ட காலமாக அரசாங்க அலுவலகங்களை சுற்றி திரிந்தால் இந்த காலத்தில் அனைத்து தடைகளுமே உங்களுக்கு நீங்கக்கூடியதாக இருக்குது. வேலை செய்பவர்கள் தங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் விவேகத்தையும் பயன்படுத்தி தங்களுடைய எதிரிகளின் சூழ்ச்சிகளை தடுப்பது மட்டுமல்லாமல் வேலையில் நல்ல ஒரு மேலதிகாரிகளிடமிருந்து பாராட்ட நீங்கள் பெறுவீங்க. வாரத்தின் நடுவில் உங்களுடைய தொழில் வணிகம் ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். ஆனால் நேர்மறையான முடிவுகளை நீங்கள் காண்பீங்க. ஆரோக்கியத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படலாம். உடல் மற்றும் மன பிரச்சனைகள் நீங்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அப்படின்னு பார்த்தா மஞ்சள், அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் அப்படின்னு பார்த்தா பதினொன்று. நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கிரகநிலையின் மாற்றத்தால் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் கொண்டு வரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான ஒரு பயணமும் ஏற்படும். இந்த பயணத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் ஐந்தாவது வீட்டில் சஞ்சரிப்பதால் உங்களுடைய சூழ்நிலைகள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிகவும் நல்லது என கூறலாம். இந்த நேரத்தில் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உடற்பயிற்சியை நீங்கள் குறைக்க வேண்டாம். முடிந்தவரை பச்சை இலை காய்கறிகளை உட்கொள்வது சிரமங்களின் நிலைகளை உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. நிதி நிலைமை உங்களுக்கு நல்லதாக அமைஞ்சிருக்கு. சில பல வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.